அம்மன்கிட்ட களவெடுக்க வந்தவன் கள்ளன்.
ஆ
ஒரு நகை களவெடுக்க முடியலை, அவனுக்கு கண்ணு தெரியாம நான் அறிஞ்ச கதை.
ஆலயத்தின் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பத்துக்குள்ள அம்மன் இருக்கிற மாதிரியான அமைப்பில் வந்து
வேட்டை திருவிழா அவ ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு கண் கொள்ளாத காட்சி. அவ ஊர் மக்களை பாதுகாக்க.
இவ தாய், அவ மகள்,
ஓ அங்கே வர மகள் இங்கே இருக்கிற அம்மா.
இவ அம்மா.
ஆ
நாங்கள் அந்த காலத்தில் தலை விரித்து கோயிலுக்கு வர்றோம். இப்போ எல்லாரும் தலை விரித்து வர்றோம். லண்டனில் இருந்தாலும் நான் ஓடி வருவேன் இங்கே.
இப்போ லண்டன்ல இருந்தா வந்திருக்கீங்க.
ஓ அம்மன் நல்ல புதுமையான அம்மனப்பன். எரிஞ்சான் எறிவா முத்து.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது காரைநகர். காரைநகர் மணற்காடு கும்பநாயகி முத்துமாரி அம்மன் ஆலயத்தில் நிற்கிறேன். நீங்கள் பின்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அம்மனுடைய பிரம்மாண்டமான கோபுரம் அங்கே இருக்குது. அதோட இங்கே முன்னுக்கு ஆலயத்தின் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பத்துக்குள்ள அம்மன் இருக்கிற மாதிரியான அமைப்பில் வந்து செய்திருக்கிறோம். காரைநகரில் நிற்கிறோம். இன்றைய தினம் ஏன் நீங்கள் நிற்கிறோம்னா வருடாந்த மகோத்சவத்தில் இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வேட்டை திருவிழா. காரைநகரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த கலைகளுக்கும் பாரம்பரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருக்குது. நகர்ப்புறத்திலேருந்து தூரம் இருக்கிறதால என்ன தெரியா இப்போவும் மண்மனம் மாறாத இங்கே பல நிகழ்வுகள் கலை சம்பந்தப்பட்ட நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிற வழமை. அந்த மாதிரி இந்த ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை திருவிழா வந்து கொஞ்சம் சிறப்பாக இடம்பெறும். பாரம்பரிய இசைகள் முழங்க பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து இங்கே இருந்து தூரம் இருக்கக்கூடிய இன்னொரு ஆலயத்துக்கு வந்து கொண்டு செல்வார்கள். வேட்டை திருவிழாவுக்கு கொண்டு சென்று அங்கே வேட்டையாடி அதன் பிறகு சுவாமி இங்கே வருவார். அந்த காட்சியை தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அற்புதமாக இருக்கும் அந்த காட்சியெல்லாம் பார்வைக்கு. அந்த காட்சியை தான் இந்த காணொலியோட உங்களுக்கு பதிவு செய்ய போகிறேன். கடந்த வருடம் கூட இந்த காட்சி பதிவு செய்திருந்தேன், இந்த வருடமும் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வாங்க, நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம்.
கும்பநாயகி அம்மன் என்று வழங்கப்படுவதால் பார்த்தீங்கன்னா இங்கே கும்பத்துக்குள்ளே இருக்கிறதால என்னவோ தெரியல, கும்பநாயகி அம்மன் என்று சொல்லப்படுகிறார். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு அம்மனுடைய அந்த திருவுருவம் உள்ளே இருக்கின்றது. அதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு முன்னாலே அம்மனுடைய தீர்த்தக்கேணி வந்து அழகாக காணப்படுகின்றது. அந்த இடத்துல இருக்கக்கூடியவற்றை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு உள்ளுக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். உள்ளுக்குள்ள இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து உள்ளுக்கு பூஜை எல்லாமே முடிந்து உள்வீதி சுற்றி முடிந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளி வீதிக்கு வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
மணற்காட்டு கும்பநாயகி அம்மன் எவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா கம்பீரமாக வந்து கொண்டிருக்கின்ற வேட்டையாட செல்வதற்காக அந்த அழகிய காட்சியை வந்து நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே தீபாராதனையில் காட்டப்பட்டு அம்மன் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வெளிவீதி சுற்றுவதற்கு ஆயத்தமாகின்றார்.
வெளிவீதி வலம் வந்து தான் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து வேட்டையாடுவதற்கு செல்ல போகின்றார். இங்கே என்ன விசேஷம் என்று பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அம்மனுக்கு முன்னாலே சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தமிழர்களுடைய பாரம்பரியமான கலை. இங்கே பெரிய அளவிலான பேரிகை என்று சொல்லப்படுகின்ற அந்த மேளம் வந்து அடிக்கப்படுகின்றது. அதோட பார்த்தீங்கன்னா பறை இசை முழங்க, சங்குநாதம் இசைக்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதோட இன்னும் பல பாரம்பரிய இசை க கருவிகள் வந்து இங்கே முழங்கத்தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக வந்து அம்மனுடைய இந்த ஊர்வலம், அம்மன் வந்து வேட்டைக்கு செல்லுகின்ற அந்த நிகழ்வு வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். பாரம்பரியமான அந்த இசைகள் முழங்க அம்மன் வந்து வெளிவீதி வலம் வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா மீண்டும் ஆலயத்தினுடைய முன்பகுதியில் வந்திருக்கிறார். இங்கே இருந்து தான் பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு செல்வதற்கு ஆயத்தமாக போகின்றார். இங்கே இருந்து ஆக்ரோஷமாக வேட்டையாடுவதற்காக அங்கே இருக்கக்கூடிய வயல்கரையில் இருக்கக்கூடிய அந்த மாதா கோயில் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோயிலுக்கு வந்து அம்மன் தற்பொழுது புறப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மாவினுடைய செயற்பாடு அநேகமாக ஆலயங்களுக்கு செல்பவர்கள் இந்த அம்மாவை கண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அநேகமான ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தன்னுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருப்பா. தன்னிச்சையாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடன் உரையாடுவது, தானாகவே பார்த்தீங்கன்னா சில சம்பவங்களை சொல்வது என பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு அம்மாவாக பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஊரில் வந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே செல்லக்கூடிய வீதிகள் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து வரவேற்கும் முகமாக, அம்மனை வந்து வணங்கும் முகமாக பார்த்தீங்கன்னா கும்பங்கள் நிறைகுடங்கள் வைக்கப்பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய அந்த வேண்டுதல்களும் வந்து நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. கோலாகலமாக இந்த வீதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீர் தெளிக்கப்பட்டு ஒரு மங்களகரமாக இந்த ஊர்வலம் வந்து தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றது.
இவ்வளவு மிக பெரிய அளவிலான இந்த மேளம் போன்ற அமைப்பு பேர்கை என்று சொல்வார்கள். இது பார்த்தீங்கன்னா நான் கண்ட அளவுக்கு ஈழத்தில் வந்து கார்னரில் மட்டும்தான் நான் இந்த இவ்வளவு மிக பெரிய அளவிலான இந்த மேளம் போன்ற பேரிகை என்று சொல்லப்படுகின்றதை வந்து அவதானிச்சிருக்கிறேன். வேறு யாரும் வேறு எங்கேயும் கண்டது அது சம்பந்தமாக கருத்துக்களை தெரிவிங்க. அதோட நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே, இந்த ஊரிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் தங்களை தேடி அம்மன் வருவதை நோக்கி பார்த்தீங்கன்னா கும்பங்கள் வைத்து வாயில நீங்கள் ரோட்டுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த வீதிகள் எல்லாத்திலையும் வந்து நீர் தெளித்து மங்களகரமாக வந்து இந்த வீதியை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் வருடத்தில் ஒரு முறை இந்த வீதியால் அம்மன் வந்து தங்கள் வீடுகளை நோக்கி வருகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அம்மனுக்கு கும்பம் வைத்து படையல் வைத்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த பக்தி பூர்வமான மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறத வந்து நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருமே வீதிகளுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பங்கள் வைத்து பாருங்க, வீதிகள் எல்லாம் தூபங்கள் தீபங்கள் எல்லாம் காட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு மங்களகரமாக இருக்கக்கூடிய இடமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் வீதிகள் வந்து மாறி இருக்கு. வீதிகளூடாக வலம் வருகின்ற கும்பநாகி அம்மன், மணற்காட்டு கும்பநாகி அம்மன் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வேட்டையாடுவதற்கு வரப்போகின்றார்.
என்ன தெரியுது?
மாதா கோயில் என்று சொல்லப்படுகின்ற இந்த இடத்தில், அதாவது அங்கே வருகின்ற அம்மனுடைய தாயார் தான் இங்கே இருக்கின்றார்.
சூரிய மறை மறை
தாயை சந்திப்பதற்காக மகள் வந்து கொண்டிருக்கிறார் என்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் எங்களுக்கு சொல்லப்பட்டது. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, சூரியன் வந்து மறைந்து கொண்டு செல்கின்ற அந்த அற்புதமான காட்சியை வந்து இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. வயலும் வயல் சார்ந்த இடமுமா இருக்கக்கூடிய அவ்வளவுத்திற்கு அழகாக இருக்கக்கூடிய காரைநகர் பிரதேசத்தில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை திருவிழாக்கள் எல்லாம் இடப்போகின்றது. அதே மாதிரி இந்த கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் என்றாலே வந்திருக்கக்கூடிய அந்த கச்சான் கடலை கடைகள், அதோட கராம் சுண்டல் கடைகள், அந்த கடைகளும் வந்து அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் நான் மீண்டும் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை நேரம் எவ்வளவு அழகாக தெரிகின்ற அந்த காட்சியை பாருங்க. காரைநகர் பகுதியில் சூரியன் மறைந்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் மாலை பொழுதுல அவ்வளவு அற்புதமாக இந்த வேட்டை திருவிழா காட்சிகள் தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கு என்ன திருவிழா, இன்றைக்கு என்ன விசேஷம் இங்கே
இங்கே வேட்டி ஆடி திருவிழா செய்கிறா.
எவ்வளோ சிறப்பாக இருக்குது? மற்ற கோயிலை விட இங்கே எவ்வளோ சிறப்பாக இந்த திருவிழா நடக்கிறது?
இங்கே இன்றைக்கு தான் சிறப்பாக நடக்குது.
ஆ
அவ இவ தாய், அவ மகள்,
ஓ அங்கே வர மகள் இங்கே இருக்கிற அம்மா.
இவ அம்மா, இவ கடைசி மகள்.
ஆ ஆ
அவன் தமிழ்கிட்ட போட்டு பேந்தாங்க மக்கேட்ட போட்டு அவ வேலை போய் அங்கே விப்பிடத்துக்கு போவான்.
ஓ ஆ இங்கே வந்து வேட்டை ஆடி படத்துக்கு போவா.
பிராய்ச்சி செஞ்சு பேந்த அவசரமாகி உள்ளே போடுவான்.
எவ்வளோ காலமாக இது நடக்குது உங்களுக்கு தெரிஞ்சு?
நடுவ நான் அறியா காலம் கூடி நடக்குது வீட்டை திருவிழா. இவ தானே.
இவாக்கு என்ன பேர்?
கோவில் மாதான்னு சொல்கிறோம் பேர் எங்களுக்கு தெரியும்.
ஆ, மாதா கோயில்னு சொல்கிறது.
மாதா கோயில்னு சொல்கிறோம்.
ஆ ஆ மணக்காட்டு அம்மன் இருக்கிறா தானே, எவ்வளவு புதுமையானது?
ஓ, அவன் இருக்க அவன் புதுமை கொடுத்து கொண்டே இருக்கிறான்.
இப்போ ஒரு ஒரு வரலாறு கதை ஒன்று இருக்கும் தானே இந்த கோயிலுக்குரிய வரலாறு.
அவ வருங்காலம் முழுக்க அவ கொஞ்சம் கோபக்காரி. அவ எல்லாரும் தரிசனம் செய்ய போகிறவர்கள்.
ஆ
அவ நீச்சோறு போடுறா, புக்கை போடுறா, அதுகள் போடுறோம், இதெல்லாம் செய்கிறது. அவ வழிபட்டு கொண்டே வாரும்.
வழிவிட்டு கொண்டே வாரு.
ஓ,
கும்பநாயகி அம்மன் என்ன வாக்கு பேர் வந்தது?
அவ கும்பநாயகிண்டா அவ இட இடப்பட்ட பேர்
இப்போ இடப்பட்டு வச்ச பேர், இப்போ இடப்பட்டு வச்ச பேர்,
ஆ
இடப்ப இட
இப்போ இடப்பட்டு வச்ச பேரா?
இப்போ இடப்பட்டு வச்ச பேர். முதல் மணக்காட்டு மாரியம்மான்னு தான் சொல்கிறேன்.
மணக்காடு மாரியம்மன்டா
ஆ
அம்மன்கிட்ட களவெடுக்க வந்தவன் கள்ளன்.
ஆ
ஒரு நகை களவெடுக்க முடியலை, அவனுக்கு கண்ணு தெரியாமல், நான் அறிஞ்ச கதை, கண்ணு தெரியாமல் பக்கத்து வளவுக்கு போட்டுட்டு அவர் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்தவர்.
ஆ ஆ
ஒரு பிள்ளைய எங்களோட ஆலங்கண்டடி வைரவர்லேருந்து களவெடுத்துட்டு வந்தவர். பிடிபட்டவர் கடைசியாக எங்கள்கிட்ட தான்.
அவ்வளோது புதுமையான அம்மா.
அம்மன் நல்ல புதுமையான அம்மனப்பன்.
கோபக்காரி
எறிஞ்சான் எறிவா முத்து. அவ முத்தால தான் அள்ளி எறிவேன், ஆளை அடக்கணுமா முத்து அள்ளி எறி. இல்லை திரும்பி நீங்கள் வந்து அவட்ட காலடியில் வந்து விழ வேணும். விழுந்தா தான் அவட அருள் எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். வேப்பிலையில் வந்து நடனம் ஆடுற அவ தான் வேப்பிலைக்காரு. நல்ல புதுமை உள்ள தெய்வம் ஐயா. நாங்கள் இந்த நீச்சோறுன்னு சொல்லி போடுங்க தயிர் சோறு அதெல்லாம் அவ குளிச்சு கொள்ளத்தான் அதை போடுறது.
அவ தானே.
குளிச்சு கொள்தாயே குளிந்த முகம் காட்டம்மாண்டு. வேப்பிலையால் அஞ்சு அந்த அஞ்சு தலை நாகம் அசைந்தாடும் நாமன்ட்டு அது நல்ல ஒரு பாட்டே இருக்கு ஐயா. அந்த அம்மன்ற பாட்டு அதை யாரோ ஒரு மனுஷன் என்னட்ட கிடந்து வேண்டி கொண்டு போட்டுது. உண்மையாக ஒரு நல்ல ஒரு தாளாட்டு பாட்டு. அநியாயமாக இப்போ மாற்றி கொண்டு போகுது ஐயா.
எல்லாம் மாறிக்கொண்டு போகுது.
காலங்கள் மாறுது. என்ன காரணம்ண்டா, நாங்கள் அந்த காலத்தில் தலை விரித்து கோயிலுக்கு வர்றோம். இப்போ எல்லாரும் தலை விரித்து வருந்தா அந்த அம்மா சொல்லுவா மிச்சம் தலை விரித்து வரணும். தலை விரித்து வந்தால் அமங்கலின்ற பேர். தலை விரிச்சா பத்திரகாளி தானே. தலை பின்னியோ முடிஞ்சோ கொண்ட போட்டோ வர்றதான் ஒரு சுமங்கலிக்காலம். அது இப்போ இல்லை. அந்த கோயிலின் பக்தியும் அதை தட்ட குறைஞ்சு போகும். ஒரு தலைமுடி விழுந்தால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் சோத்துக்குள்ள. ஆனால் அதே அதே இது அம்மனுக்கு அந்த அர்ச்சனைக்கு போவேக்க எவ்வளோ மனவேதனையாக இருக்குது. கேட்கணும் இல்லை பார்க்க. அதான் அம்மன் பக்தி குறைஞ்சு போகிறதுக்கு காரணம்.
நவீன காலம் வந்து இப்போ மாற்றங்கள் கூட வந்துட்டாரு.
மாற்றங்கள் கூட வருது, பக்தி குறைஞ்சிடுது.
பழைய பக்தி வந்து இப்போ இல்லை, அப்படிதானே?
பழைய ஆக்களிட்ட இருக்கே தவிர புது கும்பிட்ற விதிமுறை இல்லை. பஞ்சாங்க நமஸ்காரம்ன்றது பொம்பளைகளுக்கு, அட்டாங்க நமஸ்காரம்ன்றது ஆம்பளைகளுக்கு. யாராவது பஞ்சாங்க நமஸ்காரப்படி கும்பிடணும்ண்டா இல்லை. அப்படியே அந்த நாகம் கொத்திருமண்ட மாதிரி அப்படியே ரெண்டு விரலை பதிச்சு போட்டு கும்பிட்டோம். உண்மையில பஞ்சாங்க நமஸ்காரம்டா மு முழங்கை பொறுக்கப்பட வேணும். அது ஒருத்தரும் செய்யணும். அந்த விதிமுறை
இப்பத்த நாகரிகம் கூடி பற்றி அவை செய்ய அக்கறை கொள்றேன்.
முதல் அம்மா நீங்கள் இருந்த காலத்தில் அப்போ எப்படி கோயிலில் பூஜைகள் இது
பேசுவினா அது அது பயறு பத்தி கும்பிட்றோம் கொள்கிறோம் எல்லாம் நீ சோறு போடுறோம் புக்கை போடுறோம் அது கண்டுறோம். இது என்ன சும்மா பேவேலியண்டா வைப்பா.
அஞ்சு அஞ்சு நேர பூஜையில அம்மனை காட்டம்ம நடந்தது சொல்ல நீ சொல்றது
ஓ அவ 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 நல்ல பக்தி உள்ளவா. நாங்கள் மனம் வச்சா ஓ கும்பிட்டால் அவ அருள் வாய்ப்பா அருள் வாய்ப்பா.
அருள்வாளி. நன்றி அம்மா.
நன்றி.
எனக்கு இந்த அம்மெல்லாம் நல்ல நம்பிக்கை இருக்கு ஐயா. எனக்கு நான் தனியாக அவட்ட இருந்து வளர்ந்ததும் நான் தான். அவள் என்ன இவ்வளோ தூரம் வளர்த்ததும் அவள் தான், இவ்வளோ தூரம் இப்படி இருக்கிறதும் அவள் தான்.
கடவுளை நம்பினோர் கைவிடப்பட.
ஒவ்வொன்றையும் நம்பினா கடைசி வரையும் கைவிட மாட்டேன். எனக்கு இந்த அம்மாளாட்சியில் முழு நம்பிக்கை. எந்த தேசம் இருந்தாலும் இங்கே வருவேன். நம்ம இந்த திருவிழா வர முடியாட்டிலும் கஷ்டப்பட்டு வருவேன். மூணு மூன்று பேர் இந்த கொரோனா டைமில் தான் வரையில.
எங்களை எழுத்து போட்டாண்டே போன வருஷம் வந்து இந்த வருஷம் நாங்கள்
லண்டனில் இருந்தாலும் நான் ஓடி வருவேன் இங்கே.
இப்போ லண்டன்ல இருந்தா வந்திருக்கீங்க திருவிழாக்கான லண்டன்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஓ திருவிழாவை முதல்ல ஏற்கனவே வந்து நான் எட்டு மாயமாக நிற்கிறேன் டிக்கெட்.
ஆ
அண்டா இதை முடிச்சு தான் போ அங்கேருந்து போகிறக்கே பிளான் பண்ணுவேன். இப்போ இந்த தாய் வீட்டு திருவிழான்னு இந்த தாய் வீடுன்னு தான் நான் இன்றைக்கும் கும்பிட்றது. எனக்கு தாய் வீடு தான். தாய் வீட்டை எங்கே யார் யார் போயினமோ நான் என் அம்மா வீட்டை போகிறேன்னு யாரையுமே கேட்க மாட்டேன். எந்த பாட்டுக்கு வலிக்கிட்டு வருவேன். அப்படி ஒரு தாயாகத்தான் நினச்சி வாழ்கிறோம், வணங்குறோம். போகுது காலங்கள் மாறிக்கொண்டு போகுது. யாரோ ஒரு ஆள் திருத்த வருவி நம்ம.
வெளிநாட்டில் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஆதங்களை வந்து நீங்கள் ஒரு சிறப்பாக சொல்லியிருக்கீங்க.
இல்லை உண்மையாக மாற்றங்கள் கணக்கு மாற வேணும் ஐயா.
இங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள்
எங்களை முன்னா இப்படியான வயசு போன அம்மாக்கள் கூட்டிக் கொண்டு சிவன் கோயிலுக்கு உள்ளுக்கு கூட்டுறையில் வாசலில் விட்டுட்டு போவினோம். பொம்பளை உள்ளுக்கு போகக்கூடாது, நீங்கள் சாமர்த்தியம் படுற இந்த வேம்பு தான் தஞ்சம் இருங்கோ, சிவன் வழியில் வர பாருங்க ஈழத்து சிவன். இப்போ எல்லாரும் உள்ளுக்கு முழு முழுப்பாடு சட்டை இல்லாமல் உள்ளுக்கு கூட்டாயினும் பாவாடை சட்டையோட போகல.
இப்பெல்லாம் கட்டுப்பாடுகள் இல்லை தானே
அப்படி காலமெல்லாம் மாறி போச்சு. அப்போ என்ன செய்கிறோம்?
மாறி போச்சு.
பயவத்தி இல்லை.
ம்
நன்றி அக்கா.
ஓம் ஐயா, நன்றி, வணக்கம்.
நான் அப்போ அதில் கண்டுட்டு போன முறை ரெண்டு அம்மா நிற்கிறா இப்போ எடுப்போம் பண்ணிட்டு அங்கால இருக்கா போட்டு இங்கால வந்துறாங்களா அப்படி.
ஓ நான் போ சொன்னேன் போன முறை கேட்டவன் இந்த முறையும் பார்த்து கொண்டு தான் நிற்க போயினோம்.
ஆனால் இந்த முறை கொஞ்சம் மெலிஞ்சு போனேன் அம்மா.
நான் ஏன்னா சதலோ ஏன்னா சதலோ வருத்தம்
போன முறை வாங்கி கொஞ்சம் இதாக இருந்தேன், கொஞ்சம் மெலிஞ்சு போனேன்.
வயசுகள் போக அப்படித்தானே ஆண்டு கொண்டு போவா.
அதாவது
அதுதான் ஏன்னா ஆண்டு ஒன்று போக வயசு ஒன்று கூடும். என்ன சரியம்மா, நன்றியா.
ஓ
நாங்கள் அடுத்த முறை தான் வேற வரணும். அடுத்த வருஷம் வந்து உங்கள்ட்ட நாங்கள் எடுக்கணும், வீடியோ போடணும்.
ஆரோக்கியமா இருக்க வேணும்
அம்மன் அதுக்கு அருள் தரணும்.
நான் இது இதுக்கு
அம்மாளின் ஆசீர்வாதம்.
அம்மன் அதுக்கு அருள் தரணும். என்னம்மா, நன்றி அம்மா.
ம் ஓ.
எனக்கு.
இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல வந்து இந்த நிலைமை தெரியாத அளவுக்கு ஆட்கள் வந்துருக்கணும். ஏன்னா சுவாமி வர்றதை பார்த்து அங்கே பாருங்க வயல்கள் எல்லாம் நடந்து வந்து கொண்டிருக்கணும். இங்கே வந்து இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு அவர்களுடைய தாகங்களை தீர்க்கும் முகமாக பார்த்தீங்கன்னா தேநீர் கூட இந்த இடத்துல வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
டீ எல்லாம் குடிக்கலாம். எங்களுக்கும் தாங்க. ஓ எடுக்க தேவையில்லை.
நீங்கள்
வருத்தம் வராமல் ஐயா, அவன் நீச்சோரில் குளுமையாக இருக்கிறவ வேப்பிலக்காரி. அவன் அவ அதைத்தான் சொல்கிற முத்து மாரியண்டு.
இந்த வேட்டை திருவிழா செய்கிறது என்னத்துக்கு அவன்
வேட்டை திருவிழா அவ ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு, கண் கொள்ளாத காட்சி அவ ஊர் மக்களை பாதுகாக்க, தாயை பார்க்க வேணும்.
தாயை பார்க்கறதுக்கு வர அங்கே இருந்து.
ஓ, அங்கேருந்து வாரா பெரிய ஆரவாரமாக.
ஆ ஆ
ஓ, பிள்ளையார் மகனை பார்த்து, தங்கச்சியை பார்த்து, சகோதரியை நல்ல மாதிரி அவ நல்ல ஒரு சந்தோஷத்தோடண்டே போகிறா.
ஆ எவ்வளவு சிறப்பாக நடக்கிற இந்த வேட்டத்தில் முதல் நடக்கிறதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இப்போ சரியான குதூகலம் அவ அவளுக்கு சரியான ஆம் அடித்து அந்த இது சத்தங்கள் அவளுக்கு ஏற்ற மாதிரி சலங்கைகள் மாதிரி அவளுக்கு ஒரு புதுமையான ஒரு சொல்ல சொல்லவனாத ஒரு சந்தோஷமான விஷயத்தை அவளுக்கு கொடுக்கினான் களைப்பு விஷயமாக.
ஆ ஆ ஆ ஆ மணக்காட்டு அம்மன் எவ்வளவு புதுமையானவன் அவ சம்பந்தமாக சொல்லுவாங்க.
அவ கும்பநாயகி என்று இடையில வந்ததையா மணற்காடண்டு அவ பேர் போனவா ஆண்டவன் என்று அவ எந்த வேலை எளிய வரைக்கும் அவ வாழ்க்கையை கொண்டு செலுத்த நல்ல ஒரு சக்தியை கொடுப்பா, வலிமையாக கொடுப்பா.
ஆ
நம்பினார் கெடுவதில் நான்கு முறை தீர்ப்பு இறைவன் மாதிரி அவ சக்தியை கொடுக்குறவ, ஈர்ப்பு சக்தி அவ ஒரு இருக்குது.
சக்தியை கொடு. சரி, வேறு என்ன? இந்த இன்றைக்கு இங்கே வந்து இந்த நீர்ச்சோறு படைச்சிருக்கிறேன் தானே?
ஓமா ஐயா,
நீர்ச்சோறுல என்ன விசேஷம் இருக்குது, என்னத்துக்காக இன்றைய தினம் அதை இப்படி செஞ்சு படைச்சிருக்கீங்க?
அவ இங்கே ஒரு ஆரவாரமாக வரவேற்று அவ குடும்பப்படுத்தத்தான் ஒரு சந்தோஷப்படுத்தத்தான் இதுகளை நாங்கள் செய்கிறோம்.
நீர்ச்சோறு போட்டு செய்கிறீங்க என்ன?
ஓ, நீச்சோறு பேச்சு அவ ஒரு ஆரவாரப்படுத்தி தாயை கொலுவிருக்க செய்கிறோம் எங்களுக்கு. ஆ
அப்போ இங்கே வந்து இப்போ மகள் வந்து அம்மா பார்த்துட்டு திரும்ப போவா, அப்படிதான்?
ஆ திரும்ப போகிறா சந்தோஷமாக.
சரி,
வருஷத்தில் ஒரு நாளைக்கு அவ கொண்டாட்டம் உறவு முறைகளை கொண்டாடி கொண்டு போகிறான்.
போகிறா.
ஓ
ஊர் ஊர்க்காரரையும் ஊர் மக்களையும் பார்த்து கொண்டு ஒரு சுற்றி சுற்றி கொண்டு போகிறா.
ஆ பெரிய சுற்றி கொண்டு போகிறான்.
சரி சரி அம்மா, நன்றி.
சரி, ஓகே.
இறைவனை வளர்த்தான் என்று கேளுங்கள். அவன் கல்லாக்கா இல்லை, நல்ல மனமாக்கி கருணையாய் வாழ்வதற்காகத்தான் ஒரு கல்லை தூக்கி வைத்தான். இன்றைக்கு மனிதன் பத்து கல்லை வைத்து பாசம் இல்லாமலே உடம்பை நோயாக்கின்றான். மனுஷன்.
பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு இப்போ லைட் எல்லாம் போட்டு அந்த குதிரைக்கு எவ்வளோ அழகாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்ன்ற பாருங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிறது நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பக்தி பூர்வமாக இந்த வேட்டை திருவிழா இங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகின்றது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு இந்த இடத்துல மக்கள் வந்து நிறைந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடந்த வருடம் இவ்வாறு தான் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேட்டை திருவிழா வந்து ஆரம்பித்திருக்கின்றது. அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
பக்தி பூர்வமாக அடியர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரோகரா அரோகரா என்று கோஷம் முழங்கி கொண்டிருக்க ஆனந்த கண்ணீர்களை சொரிந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அடியவர்கள் அம்மனை வந்து அவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை திருவிழா வந்து நிகழ்த்தி கொண்டிருக்க நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. மூன்று தரம் வந்து இந்த ஆலயத்தை சுற்றி வந்து அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூஜைகள் இடம்பெறும். பூஜைகள் இடம்பெற்று அதுக்கு பின்னர் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த வேட்டை திருவிழான்னு சொல்லப்படுகின்றது. அது வந்து அந்த ஐயாவினால் வந்து அங்கே நீர்த்து பூசணிக்காய் வெட்டப்பட்டு அந்த வேட்டையாடும் நிகழ்வு வந்து முடிவுக்கு வரும். இப்போ நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, இவ்வளோ பக்தி பூர்வமாக வந்து அந்த வழிபாட்டில் வந்து உணர்வு பூர்வமாக வந்து கலந்த அந்த மக்கள் வந்து இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். மூன்று தரம் ஆலயத்தை சுற்றி ஆக்ரோஷமாக அம்மன் வலம் வந்ததுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பூஜை கிரியைகள் வந்து இடம்பெற போகின்றது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதற்குரிய கும்பங்கள் ஏற்பாடுகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ஐயா வந்து அந்த வாளை எடுத்துக்கொண்டு வர அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த வாளை ஐயா கொண்டு செல்வதை நீங்கள் பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா பூஜைகள் இடம்பெற போகின்றது. பூஜைகளை தொடர்ந்து வந்து வேட்டை திருவிழா.
பூஜைகள் நிறைவுற்று தீபாராதனைகள் காட்டப்பட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஐயாவின் கரங்களினால் அங்கே அந்த நீத்து பூசணிக்காய் வெட்டப்படுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
மிகவும் சிறப்பாகவும் பக்தி பூர்வமாகவும் இடம்பெற்றிருந்த யாழ்ப்பாணம் காரைநகர் மணற்காட்டு கும்பநாயகி முத்துமாரி அம்மன் ஆலயத்தினுடைய வேட்டை திருவிழா காட்சிகளை வந்து இந்த காணொலியூடாக நீங்கள் பார்த்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மனை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஒளிவட்டம் ஒன்று கட்டப்பட்டுகின்றது. அழகாக மின்குமிழ்களால் ஒளிரவிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அம்மன் வந்து அவ்வளத்திற்கு இன்னும் அழகாக இங்கே காட்சி கொடுக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.